தற்போதைய காலகட்டத்துக்கு இந்த மாதிரி கலைஞர் எத்தனை தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்க?
ஜோசப் வந்தால் கிள்ளிட்டு
அவர் ஒருத்தரே போதுமே தமிழ்நாடு ப்ரூவ் பண்றதுக்கு. இது ஒரு விதை இல்லை. இதை பாருங்க, எப்பவுமே ஒரு மனிதனோட உயரம் இருக்குல்ல, அந்த மயன் மனிதன் உயர்ந்த உயரத்தை இல்லை நம்ம பார்க்க வேண்டியது, அவரால் எத்தனை பேர் உயர்த்தப்பட்டாருங்கிறது தான் நம்ம பார்க்கணும். அந்த க கணக்கில் தான் நாம கலைஞரை பார்க்கணும்.
சார்,
அவர் உயர்ந்த உயரத்தை விட அவர் உயர்த்த தமிழ்நாடு இருக்கு இல்லையா, ஒரு சிந்தனை இருக்கு இல்லையா, ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா, ஒரு கண்ணீரை தொடச்ச கை இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப அழகு. அது அது அதனால தான் கலைஞர் பேசப்படுறாரு.
கலைஞரோட கொள்கை பிடிப்போட முதலமைச்சர் செயல்படுறாரு அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. கலைஞரோட அரசியல் வாரிசு அல்லது கலைஞரோட மொத்த இலக்கிய வாரிசா யாரை நீங்க நினைக்கிறீங்க?
அது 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 வந்து அப் பெரிய பெரிய ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டியதாக இருக்கு.
முதலமைச்சர் செயல்பாடு எப்படி?
அட்லீஸ்ட் இது பாருங்க, கலைஞரோட பவர் எப்படி இருக்குன்னா, அவருடைய அவருடைய அதை கண்டினியூ பண்ணலன்னா யாரும் இருக்கவும் முடியாது தமிழ்நாட்டில். ஏன்னா அதோடைய பழக்கம் வந்துடுச்சு, நமக்கு தெரிஞ்சிடுச்சு, அதோட அழகோ அதோட அருமையோ தெரிஞ்சிடுச்சு, அதுதான் முன்னேறிட்டு இருக்கு. இதற்கு பிறகு இவங்க எத்தனை நாள் இதை தொடர்ந்து அவருடைய ஒரு ஒரு கன்சிஸ்டன்சி இருந்தது இல்லையா, அது அது அப்போ இனிமே தான் பிறக்கணும். அது அதை உடனே அது அதுக்காக வாரிசு, அவரோட எழுத்துக்கான வாரிசுனா நம்ம தேடிட முடியாது. ஏன்னா அவர் கடந்து வந்த அனுபவம் வேற, அவர் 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 பார்த்த தொடுவானங்கள் வேறு. அத்தனை தொடுவானங்கள் ஒரு மனிதனுக்குள்ள சேர்றதுக்குன்னு எத்தனை வருடங்கள் வேணும், எத்தனை பயணம் வேணும். அது நடக்கட்டுமே, அர்ஜென்ட் எதுக்கு நமக்கு இல்லையா?
சார், ஜூன் நான்காம் தேதி பிரகாஷ் ராஜ் அவர்களுடைய எதிர்பார்ப்பு என்ன?
ஒரு ஒரு ஒருத்தரா கேட்கணும்.
இது மாதிரியான கண்காட்சிகள் வருங்காலத்துல வரும்போது எந்த அரசியல்வாதிக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு பெயர் கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு தெரியாது. அதுவும் அதுவும் அவர் வாழ்ற வாழ்க்கை மேல. இது வந்து ஒரு நாளோ இரு நாளோ என்னைக்கு சரி, பெரிய அரசியல்வாதிகள் ஒரு பத்து வருஷம் நல்லா வேலை பார்த்தாரு. சினிமால சொல்லுவோம், அவர் நல்லா நடிச்சிட்டு இருந்தார், என்ன ஆச்சுன்னா நல்லா நடிக்க நடிக்க அசிங்கமான நடிகர் ஆயிட்டுருன்னு சொல்லுவோம். ஒரு மனிதன் அழகாகணும் இல்லையா, அந்த பேலன்ஸ் ஷீட் பார்ப்போம். ஸோ அது இந்த இப்பேற்பட்ட அசுர வளர்ச்சி அடுத்தது அவருக்கு எத்தனை தலைமுறை வேணும்னு தெரியாது. அப்போ இருந்த விஷயங்கள் என்ன இப்போ இருந்தது. So it you have to wait and see. உடனே நம்ம வந்து யாரையும் பார்த்து சொல்லிட முடியாது. அது நம்ம பார்ப்போம், அதாவது அது கொடுப்போம். இல்லைன்னா கொடுத்த உடனே அவர் ஆயிட்டாருன்னு சொல்ல வேண்டாம் வேணாம். அது வந்து மாற்றம் ஒன்றே மாறாதது மாதிரியோ ஒரு நதியோட ஜெர்னி மாதிரியோ தான். அது இன்னும் பல ஆகணும், இன்னும் பரிணாமங்கள் ஆகணும்.
சார், ஜூன் நான்காம் தேதி சார் ஜூன் நான்காம் தேதி
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மற்றவங்களையும் கேட்க விடணும்.
ஆனா எங்களுக்கு வரணும்ல ஜனநாயகம்.
எது ஜனநாயகம் அங்க நீ மோடி மாதிரி பேசிட்டு இருக்கியா? நீ ஏன் கேட்டுட்டு இருக்க? மனக்கி பாத்தெல்லாம் முடியாது.
புடிச்சிட்டாரு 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 உன்னை உன்னை புடிச்சிட்டாரு.
ஒரு நிமிஷம் இருச்செல்லாம் இருச்செல்லாம் வரேன் வரேன் இருடி.
இல்ல இல்ல எல்லாரும் கேட்கணும். இல்ல இல்ல எல்லாரும் கேட்கணும். இல்ல.
ஜூன் நான்காம் தேதி பிரகாஷ் ராஜ் அவர்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும்? நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பு.